சாலை நடுவே அமைந்துள்ள இந்த ஒற்றை மரத்தை ஒரு ஊரே சேர்ந்து போராடி காப்பாற்றியுள்ளது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா?
எங்களுக்கு வாழ்வாதாரமே, வாழ்வின் முக்கிய அங்கமே வந்து இந்த மரம் தாண்ணா.
Kovai மாவட்டம் siruvani பிரதான சாலையில் உள்ள இருட்டுப்பள்ளம் எனும் கிராமத்தில் அறுபத்தி மூன்று ஆண்டுகள் பழமையான இந்த அரச மரம் அமைந்துள்ளது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு சாலை விரிவாக்கப் பணிகளுக்காக இந்த மரத்தை வெட்டும் சூழல் ஏற்பட்டது. ஆனால் மரத்தை வெட்ட அப்பகுதி மக்கள் விரும்பவில்லை.
இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மரத்துக்கூடயே சேர்ந்து வாழ்ந்தவங்க. அந்த மரம் போயிடக்கூடாது அப்படின்னு எல்லாருமே நினச்சாங்க. மரம் வெட் வெட்டியிருந்தோம்னா ஒரு வெற்றிடம் தான் அந்த இடத்த பார்த்துட்டு இருக்க முடியும்.
பின்னர் siruvani விழுதுகள் என்ற அமைப்பும் மக்களும் இணைந்து போராடி மரம் வெட்டப்படுவதை தடுக்க முயற்சித்தனர். இறுதியில் ஒற்றை மரத்துக்காக சாலையின் திட்டமே மாற்றப்பட்டது. நடுவில் மரத்தை விட்டுவிட்டு அதை சுற்றி இருபுறமும் சாலை அமைக்கப்பட்டது.
வெயில், புயல் இந்த மாதிரி எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் எங்களுக்கு கொடையாக இருக்கிறது, எங்களுக்கு நிழல் கொடுக்கறது இந்த மரம் தாங்க. எங்களுக்கு இந்த ஊரோட அடையாளமும் எங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு அடையாளமே இந்த மரம் தாங்க.